Hello friends, good morning everyone. So வாங்க MCX market பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நேற்று வந்து MCX அதாவது usoil வந்து எப்படி போனது அப்படின்னா, ஸோ கிட்டத்தட்ட ஒரு செல்லிங் ப்ரெஷரில் வந்து க்ளோஸ் ஆனது. அதாவது ஓப்பன் அண்ட் ஹை வந்து சேமாக இருக்கிற மாதிரி தான் க்ளோஸ் ஆனது. பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ரெக்கவரி வந்து ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கிற மார்க்கெட் வந்து நேற்று க்ளோஸுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நேற்று க்ளோஸ் வந்து 62.59. ஸோ இப்போ ரன் ஆகிட்டு இருக்கிறது 62.68 ஹை வரைக்கும் 62.68 வரைக்குமே போயிருக்கு. ஸோ நேற்று க்ளோஸை வந்து பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து கண்டினியூ ஆகுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ 15 மினிட்ஸ் கேண்டலில் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் வந்து தெளிவாக இருக்கும். ஸோ 15 மினிட்ஸ் கேண்டலில் ஸோ இந்த கேப் ஃபில்லிங், அதாவது நேற்று வந்து ஒரு கேப் டவுனில் வந்து ஓப்பன் ஆனது. ஸோ இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு ஸோ மார்க்கெட் வந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. கீழே இறங்கலை. ஸோ மேபி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வாலெட்டை ஒரு சைட்வேஸ் மாதிரி எடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணாதான் ஸோ பை சைடு வந்து பாசிபிள். ஸோ இந்த ஹைனா $63. ஸோ $63 பிரேக் அவுட் பண்ணணும். ஸோ பிரேக் அவுட் பண்ணாதான் பை பாசிபிள். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஸோ கண்டினியூஸாக இன்னொரு அங்கேருந்து ஒரு $61.50 வரைக்கும் கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து usoil வந்து இருக்கு. ஸோ crudeoil எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ நேற்று ஈவினிங் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா 5455ங்கிறது ஒரு strong double bottom support. So இந்த ஜோன்ல இருந்து ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா மேலே வரத்துக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம், அதாவது break out point, sell side break out பாயிண்ட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜோன் 5535. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் கீழே க்ளோசிங் 5 மினிட்ஸ் கேண்டல் வச்சது அப்படின்னா ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா 5455 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லாமல் காலையில் ஓப்பன் ஆகிற மார்க்கெட் வந்து ஸோ மேலே வந்தது அப்படின்னா இந்த இடம் 5587 to 5608 வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன் தான். ஸோ இங்கே போயிட்டு எங்கேருந்து வேணால் மார்க்கெட் வந்து கொஞ்சம் கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து crudeoil வந்து இருக்கு. ஸோ இந்த ஜோனை வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது? ஸோ இங்கே முன்னாடியே வந்து ரெசிஸ்டன்ஸ் மாதிரி ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸோ இந்த மாதிரி பேரலல் ரெசிஸ்டன்ஸ் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, ஸோ மார்க்கெட் வந்து Candles போகிற வரைக்கும் விட்டுட்டு ஸோ ரிட்டர்ன் வர்றப்ப இந்த 5587க்கு கீழே Candles க்ளோஸ் வச்சது அப்படின்னா ஸோ இந்த இடத்துல இருந்து செல்லிங் வந்து கண்டினியூஷன் ஆகும். ஸோ அதோட ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து 5535, செகண்ட் டார்கெட் வந்து 5455. ஸோ ஓகேங்களா? ஸோ இது வந்து எப்பவும் போல நமக்கு வந்து ட்ரிபிள் பாட்டம் சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு.
ஓகே, ஸோ மொத்தம் வந்து 3 கண்டிஷன் தான். ஸோ ஒன்று வந்து 5535 பிரேக் அவுட் பண்ணிட்டு ஸோ கீழே 5 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சது அப்படின்னா ஸோ இங்கேருந்து ஸோ நமக்கு வந்து 5455 வரைக்கும் வந்துட்டு இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும். அப்படி இல்லைன்னா கூட இங்கேருந்து மேலே வந்தது அப்படின்னா 5587, 5608 எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இன்னைக்கு வந்து crudeoil வந்து இருக்கு. So naturalgas. So naturalgas நேற்றே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பேரலால பிரேக் அவுட், இந்த சேனல் பிரேக் அவுட் நடந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஹை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ ஈவினிங் டைம்ல பிரேக் அவுட் கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 249லேருந்து ஒரு 6 பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே வந்திருக்கு. ஸோ இதோட எண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல இருக்கு. 261.9 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ பிரேக் அவுட் பாயிண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 255.4. So buy side break out 255.4 break out பண்ணால் 261 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 பாயிண்ட்ஸ் பக்கம் இன்னும் கொஞ்சம் ஒரு அப்சைடு வரதுக்கான சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸ்ல வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு. ஸோ கோல்டு சுத்தமாக மூமெண்ட்டே இல்லைன்னு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு $2 மட்டும் தான் நெகட்டிவ்ல இருக்கு. ஸோ இன்னைக்கு மறுபடியும் ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ லோவை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் ஸோ செல் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், மற்றபடி பையுங்கிறது ரிஸ்க் தான். ஸோ லோவை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 10 to $15 பக்கம் ஒரு டவுன் சைடு எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து கோல்டில் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து சில்வர். ஸோ சில்வரை பொறுத்த வரைக்கும் ஹையாக பிரேக் அவுட் பண்ணிட்டு போனால் ஸோ நம்ம வந்து பை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ நேற்று ஹை வந்து $37.82. ஸோ அதை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா $38.79 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து சில்வரில் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து copper. ஸோ காப்பரை பொறுத்த வரைக்கும் நினச்ச மாதிரி தான் நடந்திருக்கு. லோவை பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே வந்திருக்கு. ஸோ 895ங்கிறது இப்போதைக்கு ரெசிஸ்டன்ஸ். ஸோ மறுபடியும் லோவை பிரேக் அவுட் பண்ணாலும் க்ளோஸு கீழே ஓப்பன் வச்சாலும் ஸோ 875.20 வரைக்கும் வரும். 875.20 தான் so next support zone. So அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். ஸோ இது வந்து ஸ்விங் சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம் காப்பரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 875 to 895 20 points கொடுத்துட்டு தான் போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு 10 பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த மாதிரி இடத்துல 875.20ங்கிறது. ஸோ காப்பரோட strong support zone. So okay friends, மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரெடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.